மாற்றுத்திறனாளி ஒரு ஒரு பொண்ணு, அது ரொம்ப வளர்ச்சியில் குறைஞ்சு வயசு அதிகமான பொண்ணு, ஆனால் மன வளர்ச்சி உடல் வளர்ச்சி எல்லாம் குறைவாக இருந்தது. இப்போ நான் அம்மா போகும்போது வரும்போது பார்த்துட்டு நின்றுருக்காங்க அம்மாட்ட பெட்டிஷன் கொடுக்கறதுக்கு. அம்மா வாங்கி பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து சென்னைக்கு வந்து தேடி அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க, ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு சாதாரணமாக ஒரு துறையில் சொல்லி ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் செய்யலை. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள், அதாவது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது. நிறைய படிக்கிறதுக்கு உதவி கேட்டாங்கன்னா பண்ணுவாங்க. அது அவங்க வந்து வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிருப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி அம்மா அவர்கள் வந்து தெரியாமல் செஞ்சு நிறைய பேரை டாக்டர் ஆக்குனாங்க, நிறைய பேரை அட்வொகேட் ஆக்குனாங்க. எல்லாம் இலவச கல்வி, ஃப்ரீ கல்வி எல்லாருக்கும் வாங்கி கொடுத்தாங்க. இந்த மாதிரி அம்மா நிறைய பிள்ளைங்களுக்கு வாழ்வு கொடுத்துருக்காங்க. எதையும் குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி ஒரு எதுவுமே இல்லை.